திரு பொன்ராஜ், திரு செங்கோட்டையன் பேச்சுல என்னென்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்?
அவர் தெளிவாக ஒரு ஒருங்கிணைய வேண்டும், பத்து நாள் கெடு, இல்லைன்னா நானே அதுக்கான முயற்சி எடுத்து ஒருங்க என் என் கருத்துள்ளவர்களை ஒருங்கிணைப்பேன் அப்படின்றத தெளிவான மெசேஜை கொடுத்துருக்காரு.
ம் ம் ஒருங்கிணைப்பேன் ம்
இதில் வந்து ஒரு நல்ல எண்ணம் தான், நோக்கம் தான் தெரியுது. ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும், திமுக எதிர்த்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை வந்து செங்கோட்டையன் உட்பட மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதை ஃபீல் பண்ணுறாங்கன்றது தெரியுது.
ம்
செங்கோட்டையன் ஒரு இப்போ எம்ஜிஆர் காலத்து அதிமுகவினுடைய விசுவாசி, ஜெயலலிதாவுக்கு விசுவாசியாக இருந்தவர், ஒரு பண்பாளர், ஒரு எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு தலைவர்.
ம்
அவர் வந்து இன்றைக்கி அந்த முயற்சியை முன்னெடுத்திருக்காரு. ஏற்கனவே ஆறு பேர் போய் சந்தித்தாங்க. அந்த சந்தித்ததை பற்றி ஏற்கனவே தகவல் கசிந்தது. இப்பயும் அவர் சொல்லிட்டார் அவர் சொல்லிட்டார் இதில் அந்த ஆறு பேரில் அஞ்சு பேர் தான் முதல்ல போனாங்க. வேலுமணி கடைசியில் வந்து ஜாயின் பண்ணார்.
ம்
ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே ஒரு குழப்பம் நடந்தது அப்படிலாம் நியூஸ் வந்தது. ஆனால் பார்த்தாங்க, பேசுனாங்க, சொன்னாங்க.
ம்
ஆனால் எதையுமே கேட்டுக்கொள்வதற்கு எடப்பாடி தயாராக இல்லை, பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாரு.
பார்க்கவே இல்லைன்னு சொல்றாரு அவர். பச்சை பொய் அப்படின்னு அவர் வார்த்தை, எடப்பாடி பழனிசாமி வார்த்தை.
ஆமாம், அவர் பச்சை பொய் தானே சொல்லி பழக்கம் அவருக்கு. எப்பயுமே அவர் அது எல்லாமே அப்படி தான் சொல்லுவார்.
ஆமா, பொன்ராஜ் வாயில உண்மைக்கு மாறா பொய் பொய்யா பேசுறதா
இவர்
சரி சரி சரி
hello,
பொன்ராஜ் வேலை.
சரி இல்ல Manikandan Manikandan சரி
you don't have any.
என்னம்மா
சரி இல்ல இல்ல
நான் பேசிட்டு இருக்கப்ப
மணிகண்டன் சொல்ல இவர் நான்
மணிகண்டன்
இடையில பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, பேசாம இருக்கணும்.
பக்கத்துல இருந்து பார்த்தாரா?
அமைதியா இருங்க,
நீ உனக்கு தகுதி கிடையாது சொல்ல.
Don't talk.
இல்ல, பொதுவா
இருங்க இருங்க.
Hello,
sir, பொதுவா அப்படி சொல்லி
பொதுச் செயலாளர் பச்சை எப்படி சொல்ற நீ?
you are R S S கைக்கூலி.
தம்பி தமிழரசன்
நீ நீ பேசாத பேசாத,
சரி சரி இருங்க இருங்க
எப்பவுமே அவர் பொய் தான் சொல்லுவாருன்னு
நீ ஆர்எஸ்எஸ் கைகூலி, நீ
நீ
தெரியல.
இருங்க இருங்க
வந்து பேசாத.
அப்துல் கலாம்
நான் நான் கேட்கிறேங்க.
நான் பேசிட்டு இருக்க நீ யாரையா பேசுறதுக்கு?
நீ நீ அப்துல் கலாம்
சரி சரி இல்ல இல்ல மணிகண்டன் தனிப்பட்ட தாக்குதல் எல்லாம் போக
நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ யார பேசிட்டு இருக்க?
பச்சை பொய்
வேண்டாம்.
ஒரு
இல்ல கருத்தா பேசுங்க
எப்படி பேசலாம்?
ஒரு
மணிகண்டன்.
பச்சை பொய் எப்படி பேசலாம்?
இல்ல உங்களுக்கு அப்செக்ஷன் இருக்குன்னா கருத்தை சொல்லுங்க, ஏன் தனிப்பட்ட தாக்குதல போறீங்க?
செங்கோட்டையன செங்கோட்டையன கருங்காலி சொல்றாயா?
அமைதியா.
நீ யாரையா? நீ
சொல்லுங்க.
சரி சரி சரி
அதிமுக நீ யார்? யார் நீ
நீ அப்துல்
சரி
அதிமுகவுக்கு?
கலாம் கேவலையா?
சரி சரி சரி
செங்கோட்டை கருங்காலி நீ யாரு? எடப்பாடி அடி வருது. நீ
எப்படி அப்துல் கலாம்
சரி சரி
யாரு பேசிட்டு இருக்க?
தேச எப்படி
சரி
உனக்கு அருகதை கிடையாது. நீ எல்லாம் வந்து இதுல அதிமுக சார்பா
சரி
திமுக நீ திமுக ஏஜென்ட், நீ
பேசுறதுக்கு எங்க வந்து பேசுற?
சரி இல்ல இல்ல மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ எங்க வந்து பேசுற?
இல்ல இல்ல திரு பொன்ராஜ்
திமுக ஏஜென்ட், நீ
என்ன வந்து பேசிட்டு இருக்க?
சரி இருக்கு.
பேசுறீங்கன்னா பதில் கிடைக்கும்
நீ திமுக ஏஜென்ட், மூணாவது
சரி
ஒழுங்கா.
கைப்புலி நீ.
சரி இல்ல இல்ல மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா இருங்க
நீ உன் மரியாதை காப்பாத்திக்க. நீ
நீ உன் மரியாதை
மணிகண்டன். இல்ல இல்ல மணிகண்டன்
நான் பேசுறப்ப ஊடாத பேசாத. உன் டைம் வரும்போது நீ பேசு.
பச்சை பொய் எப்படி சொல்றே?
நான் பேசுறப்ப நீ
மணிகண்டன் இருங்க
நீ
பேசாதயா.
இருங்க திரு
பாத்தீங்க
உன் டைம் வரும்போது நீ பேசு.
பொன்ராஜ் இருங்க இருங்க.
பொய் பேசுறத நீ பாத்தியா?
நீ யாரு? நீ பேசுறதுக்கு நீ யாரு?
எடப்பாடி பழனிசாமி பொய் பேசுறது நீ பாத்தியா?
அதிமுக நீ யாரு? நீ ஏ அதிமுக உனக்கு என்ன சம்பந்தம்?
சரி இருங்க.
பழனிசாமி பச்சை
சரி
ஏ நீ அதிமுக நீ
பொய் நீ யாரியா?
இல்ல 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 இருங்க திரு
யாரு? நீ
திமுக கைப்புலி நீ யாரியா?
பொன்ராஜ், அமைதியா உரையாடுவோம், அமைதியா உரையாடுவோம்.
செங்கோட்டனை கருங்காலின்ற
மணிகண்டன் அமைதியா இருங்க. இல்ல உங்களுக்கு அப்செக்ஷன் இருக்குன்னா கருத்தை சொல்லுங்க, தனி மனித தாக்குதலுக்குள்ள போக வேண்டாம்.
ஏங்க பச்சை பொய் எப்படி சொல்லலாம்?
இருங்க நான் கேக்குறேங்க, நான் கேக்குறேங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
நீக்கி பாரு நீ.
ஏன் சரி அமைதியா இருங்க.
அவர் வாயிலிருந்து எப்பயும் பச்சை பொய் வருமா? இவர் கண்டுபிடிச்சார் சயின்டிஸ்ட்.
இல்ல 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 மணிகண்டன் அமைதியா இருங்க. திரு பொன்ராஜ் இல்ல அது ரொம்ப அழுத்தமான குற்றச்சாட்டு, அவர் பொய் தான் பேசுவார்னு எப்படி நீங்க பதிவு வைக்கிறீங்க?
அதாவதுங்க இல்லை அத அத அதாவதுங்க நீங்க ஏங்க ஆறு பேர் மீட் பண்ணோன்னு சொல்றாங்க, நியூஸ் வந்தது.
ம்
என்ன இப்போ சந்திக்கவே இல்லைன்னு இவர் சொல்றாரு. எடப்பாடி வந்து அமித்ஷாவை போய் சந்திச்சாரா? அப்போ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாரா? நான் வந்து கூட்டணிக்காக பேசுறேன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரா? அப்போ உண்மை பேசினாரா? அமித்ஷா போனவொடனே ட்விட்டு போட்டாரா, நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்னு போட்டாரே. இவர் என்ன சொன்னார்?
நான் தமிழக கோரிக்கையை கொடுக்க போறேன்னு சொன்னார்.
வர வர முடிச்சிட வர
அங்கே உண்மை பேசினாரா? உண்மை பேசலையில, ரைட்டு விடுங்க. இப்போ அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
வர வர அடுத்து வர
இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அதிமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இதுதான் கேள்வி.
ஜெயிக்குன்றாங்க.
பிஜேபி பி இல்லை இவங்க ஜெயிக்குன்னு சொல்றாங்க. பிஜேபியோட அதிமுக கூட்டணி இருக்கு, தமாக கூட்டணி இருக்கு.
ம் ம்
ஏற்கனவே இருந்த என்டிஏ அமித்ஷா என்ன கணக்கு போடுறாரு? முப்பத்தொம்போது பர்சன்ட் கணக்கு போடுறாரு. இருபது பர்சன்ட் ஏடிஎம்கே, பத்து பதினெட்டரை பர்சன்ட் என்டிஏ கூட்டணி.
என்டிஏ ம்
இப்போ இரண்டையும் சேர்த்து முப்பத்தொம்போது பர்சன்ட் வச்சுக்கோங்க, ரெண்டும் சேர்த்து முப்பத்தொம்பது பர்சன்ட்.
ம் ம்
ஆனால் அதுக்கே முதலுக்கே மோசம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி அமித்ஷா இப்போ ஃபீல் பண்ணி பண்ணுற நிலைமையில இருக்குது. எப்படி இருக்குது? டிடிவி வெளியே போயாச்சு, ஓபிஎஸ் வெளியே போயாச்சு, பாமக வெளியே போயாச்சு, மிச்சம் இருக்கிறது எவ்வளவு பர்சன்டேஜ்? பதினெட்டு பதினெட்டரை பர்சன்ட்ல எவ்வளோ பர்சன்டேஜ்? இவர் ரவீந்திரநாத் கேட்டால் தெளிவாக சொல்லுவார் எவ்வளோ பர்சன்டேஜ். அப்போ டிடிவிக்கும் இவங்க எல்லாம் போயாச்சு, அண்ணாமலையும் அவுட்டு, அண்ணாமலையும் வெளியே போயாச்சு. வெளியே போயாச்சுன்னு என்ன அர்த்தம்? அண்ணாமலையை கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை. உயர்மட்ட குழு கூட்டத்தில் அண்ணாமலை புறக்கணிக்கப்பட்டார், அண்ணாமலைக்கு சீட்டு கிடையாது. ஓகே, அப்போ அண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய அவர் ஒரு ஆறு சதவீத வாக்கு அதுவும் போச்சு. அப்போ மிச்சம் இருக்கிறது எவ்வளவு? ஒரு அஞ்சு சதவீதம் இருக்குமா? அப்போ இருபது அஞ்சு இருபத்தஞ்சு சதவீதம் வச்சுக்கிட்டு நான் எப்படி இவிஎம் மேனிப்புலேட் பண்றது, நான் எப்படி ஈஸியை வச்சு மேனிப்புலேட் பண்ணி ஜெயிக்க வைக்கிறது? அப்ப அமித்ஷாவோட திட்டத்தை இங்க வந்து பனால் பண்ணது யாரு? அமித்ஷா என்ன நினைச்சாரு? என்டிஏ கூட்டணி ஆட்சி வரணும்னு நினைச்சாரு. என்டிஏ கூட்டணி ஆட்சி வரணும், ஜெகன் மாதிரி உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன், நான் வந்து ஹரியானா மாதிரி, டெல்லி தேர்தல் மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி நான் வந்து இவிஎம்மையும் இசியையும் வச்சு நான் வெற்றி பெற வைப்பேன். அப்போ வெற்றி பெற வைக்கிறதுக்கு பெர்செப்ஷன் வேணும்ல, எனக்கு முப்பத்தொம்பது பர்சன்ட் இருக்கணும்ல, அப்போ தான் நான் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துட்டோம், ஒரு அஞ்சு பர்சன்ட் கூடி வந்திருக்குன்னு நான் சொல்லி செய்ய முடியும்.
ம்
அப்போ அதுக்கே வேட்டு வச்சாச்சு. அப்போ என்ன நிலைமை அப்படின்னா, இன்னைக்கு எடப்பாடி வெளியே, இது ஓபிஎஸ் வெளியே போயாச்சு, டிடிவி வெளியே போயாச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள இல்லை, தேமுதிக இல்லை. அப்ப இவர்கள் மதில் மேல் பூனையாக இருக்காங்க, எங்க போய் சேருவாங்கன்னு தெரியாது.
சரி, ஒரு சின்ன சந்தேகம்.
ம்
இவங்கெல்லாம் உள்ள இல்ல, மற்றபடி அவங்க மேனிப்புலேட் பண்ணியோ இல்ல முறைகேடு செஞ்சோ வெற்றி பெற முடியாத ஒரு நிலை இருக்கு அமித்ஷாக்குன்னு சொல்றீங்க. வழக்கமா நீங்க சொ சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான், அவங்க இவங்களை வந்து அமலாக்கத்துறையை வச்சோ இல்ல வருமான வரித்துறையை வச்சோ இல்ல அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்குகளை வச்சோ நிர்பந்தப்படுத்தி மறைமுகமா அழுத்தம் கொடுத்து அந்த கூட்டணியை நீடிக்க வைக்கலாம்ல, ஏன் அது நடக்காம போச்சு?
ம் நீடிக்க வை நீடிக்க வைக்கிறதுக்கான அனைத்து அழுத்தங்களையும் கொடுத்து தான் அவங்க பார்த்தாங்க. சரி, அதை மீறி வந்து இவங்க இவங்களை ஏற்றுக்க மாட்டார்கள் எடப்பாடி.
அதை மீறி இவங்க வெளியே வந்துட்டாங்களா? ம்
ஒருங்கிணைத்து தேவையில்லை, நான் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான். ஏன் சொல்றாரு?
ம்
அவர் ஏற்கனவே வந்து அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் அவர்கிட்ட எடப்பாடி கிடையாது கிடையாது.
இல்லையா?
அதி ஆமாங்க, ஏங்க இருபது பர்சன்ட் வச்சு எப்படிங்க வெற்றி பெறுவீங்க?
இல்லாம தான் இவ்வளவு சுற்றுப்பயணம் போறாரா?
இன்னைக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் உங்கள்கிட்ட இருக்கு. இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சு எப்படி வெற்றி பெறுவீங்க?
எப்படி வெற்றி பெற முடியும்? நாற்பது பர்சன்ட் வேணுமா இல்லையா? டிஎம்கே சரியான வலுவான கூட்டணியா இருக்கு, நாற்பது பர்சன்ட் வேணுமா இல்லையா?
ம்
அப்ப இந்த நாற்பது பர்சன்ட் எப்படி வரும்? கணக்கு வேணுமா இல்லையா? அப்ப நீங்க உங்களுக்கு அவரை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஆல்ரெடி இசட் பிளஸ் செக்யூரிட்டி இருக்கு, எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே தான் இருக்கும்.
ம் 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 ம்
ஆனா கூட இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் இந்த வட்டம் ஜெயிக்கலைனா, அதிமுக ஜெயிக்கலைனா அவர்கள் நிலைமை என்ன?
ம்
கூட அதுதான் இன்னைக்கு செங்கோட்டையன் எழுப்பியிருக்க கேள்வியின் முக்கியம்.
ம்
எடப்பாடிக்கு அவர் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதிமுக ஜெயிச்சானா ஜெயிக்காட்டானே அவருக்கு அதே ஸ்டேட்டஸ் கிடைக்கும், அதே அந்தஸ்து கிடைக்கும், அதே பாதுகாப்பு கிடைக்கும், அதே இசட் பிளஸ் செக்யூரிட்டி கிடைக்கும், சரிங்களா? ஆனா கூட இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தோற்றுவிட்டால், பத்தாண்டுகளுக்கு இவர்கள் வனவாசம் சென்று விட்டால் அதிமுகவின் நிலை என்ன என்ற கேள்விக்கு பதிலாகத்தான் இன்னைக்கு செங்கோட்டையன் கேள்வி எழுப்புறாரு, இன்னைக்கு அதை சொல்றாரு.
ம்
அப்ப இது பிஜேபி கூட பின்னால இருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல, பிஜேபி கூட பின்னால இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இது எடப்ப செங்கோட்டையன் வந்து பிஜேபியை வேணான்னு இவர் சொல்லல, பிஜேபி தலைவர்கள் கூப்பிட்டாங்க நான் போனேன், அதனால ஒரு சுமூக உறவு ஏற்பட்டதுன்னு சொன்னார்.
ம் ம்
சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. ச சைதை துரைசாமி பிஜேபியோட சேர்ந்தா தான் ஜெயிப்போம்னு சொல்றாரு. அப்ப இவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து யாருகிட்ட பிஜேபி கிட்ட யாரு சிறந்த அடிமை என்று யாரு நிரூபிக்கணும்ன்றதான் இப்ப இன்னைக்கு முக்கியம்.
ஏன் இவ்வளவு காட்டமா சொல்றீங்க?
இல்ல இல்ல ஏங்க ஏங்க நீங்க வந்து ஓபிஎஸ் ஓபிஎஸ் போய் குருமூர்த்தியோட சேர்ந்து பிஜேபி மோடி சொல்லி கேட்டு துணை முதலமைச்சருக்கு ஒப்புக்கிட்டா அவர் வந்து துரோகி.
இல்ல, எல்லாருக்குமே ஒரு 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 ஸ்டேச்சர் இருக்குல்ல, ஏன் அடிமைன்னு சொல்லணும்?
இவர் செங்கோட்டையன் போய் போயிட்டு வந்தா அவர் துரோகி. நீங்க வந்து வேலுமணி போய் ஆர்எஸ்எஸ் சீஃபை பார்த்து சேர்ந்து போட்டா அவர் துரோகி இல்லையா? எடப்பாடி போய் அவர் தனியா போய் பார்த்துட்டு வந்தா துரோகி இல்லையா? என்னங்க அது? அப்ப யாரு யாரு யாருக்காக? அப்ப எடப்பாடி மட்டும்தான் போய் பிஜேபி சேரணுமா? அப்ப இதுதான் இங்க பிரச்சனை. அப்ப என்ன பிரச்சனைனா, யாரு வந்து பிஜேபிக்கு அதிமுகவை வலுப்படுத்துவதில் இவருக்கு முக்கிய எண்ணம் இல்லை, எடப்பாடிக்கு எண்ணம் இல்லை, அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, அதிமுக ஒருங்கிணை வேண்டும் என்ற எண்ணம் இல்லை.
ஓ ம் ம்
நான் வந்து என் பதவிக்கு யாரு வேட்டு வைப்பாங்க இந்த கொஸ்டின் இருக்கும் பொழுது நீங்க எப்படி ஜெயிப்பீங்க?
ம்
ரவீந்திரன் சொன்ன மாதிரி நாலாவது இடத்துக்கு போனாங்க விளவங்கோடு தொகுதியில், ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, பதிமூணு இடத்துல மூ மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்க. அப்ப இதுதானே உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு. இதை வச்சு நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? நீங்க என்ன மாஸ் லீடரா? ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி மாஸ் லீடரா? பணமுள்ள லீடர், பணமுள்ள லீடர் இன்னைக்கு ஒரு கோடி ஒரு கோடி கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டத்தை ஆளை கூட்டு வரீங்க, கூட்டத்தை கூட்டுறீங்க, நாங்க ஜெயிப்போம்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றீங்களா? மக்கள் ஓட்டு போடணும்ல, தொண்டர்கள் இருக்கணும்ல. இந்த தொண்டர்கள் இன்னைக்கு மட்டும் இவர்கள் வெளியே சென்றால், இன்னைக்கு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து இவர்கள் வெளியே சென்றால் கண்டிப்பாக இவர் ஏடிஎம்கே மூன்றாவது இடத்துக்கு மேல போய் போய் போகுமா இல்லைன்னு மட்டும் பார்த்துக்கங்க.
ஓகே ஓகே
அப்ப அதைக்கு போகக்கூடாது என்பதற்கு தான் இன்றைக்கு அதிமுகவுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம்
அது கரெக்டாக வருமா இல்லையன்றது இவருடைய கையை பொறுத்து இருக்கு. அதாவது எப்படி வந்து ஜெ எப்படி வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே
வரேன் வரேன் திரு புகழேந்தி, முடிச்சுட்டோம். ம்
எம்ஜிஆர் காலத்து தலைவர்கள் எல்லாம் மெஜாரிட்டி அவங்க கூட வச்சிருந்தா கூட அவங்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிட்டு புது ஆளுங்களை உருவாக்குனாங்க.
ம்
இப்போ அந்த வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ இவருக்கு கூட இருந்து பொதுக்குழு உறுப்பினர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இத்தனை பேருக்கு அகைன்ஸாக ஒரு டீம் உருவாக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து இன்னைக்கு கிரவுண்ட் லெவலில் கொதிக்கிற பிரச்சனை தான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் அகைன்ஸ்டா ஒவ்வொரு அமைச்சர்கள், எடப்பாடி கூட இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கு அது எதிராக இன்னொரு அவங்க தொகுதியிலேயே வேற ஆளுகளை உருவாக்கி கொண்டு வருகிறார்.
ம் ம்
அப்ப இவருக்கான ஒரு டீமை, எடப்பாடிக்கான ஒரு டீமை உருவாக்குறாரு ஒழிய ஒட்டுமொத்த அதிமுக ஜெயிக்க வேண்டும், ஒட்டுமொத்த அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் எடப்பாடிக்கு கிடையாது.
ம்
இது வந்து தெளிவாக தெரியுது.
ம் ம்
கண்டிப்பா வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கிடையாது.
ம்
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்த அதிமுகவின் எதிர்காலம் இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கி மாட்டோம்.
ம்
இவர் இன்னைக்கு செங்கோட்டையன் இன்னைக்கு பேசியிருக்காருல, செங்கோட்டையனுக்கு ஏன் நீக்கலை இது வரைக்கும்?
ம்
இது வரைக்கும் நீக்கலை இல்லை. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா செங்கோட்டையனுக்கு ஒரு பேக்கிங் இருக்கு. நீ நீக்குனா ஒட்டுமொத்த பிளவு தான் நடக்கும், அடுத்த பெரிய மிகப்பெரிய பிளவு நடக்கும். அப்ப அந்த பிளவு என்ன ஆகும் அப்படின்னா பொதுக்குழு கூடும், எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கப்படுவார்கள், அடுத்து வந்து ஒரு எடப்பாடி நீக்கப்படுவார். இது ஒரு மிகப்பெரிய பிளவாக மாறும். இதுக்கான சூழலுக்கு அதிமுக போயிட்டு இருக்கு.
இல்ல, செங்கோட்டையன் அப்படி ஒரு பவர் பாலிடிக்ஸ் பண்ற அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இன்னைக்கு அவர் வேற வழி இல்லை அவருக்கு. செங்கோட்டையனுக்கு அகைன்ஸ்ட் அங்க வந்தா இனிமேல் செங்கோட்டையனுக்கு இடம் கிடையாது. இன்னைக்கு அவங்க சொல்றாங்கல்ல,
இல்ல இல்ல எனக்கு புரியுது. செங்கோட்டையனுக்கு இடம் கிடையாதுனால செங்கோட்டையனுக்கு அப்படி ஒரு பவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பலர் எழுப்புறாங்கன்ற.
செங்கோட்டையனுக்கு இருக்கோ இல்லையோ, செங்கோட்டையன் மாதிரி அனைத்து ஏடிஎம்கே அமைச்சர்களுக்கு அகைன்ஸ்டா ஒரு டீம் உருவாக்கிட்டு இருக்காரு எடப்பாடி கிரவுண்ட் லெவல்ல.
ம் ம்
அப்ப அந்த டீம் என்ன ஆகுது அப்படின்னா அங்க ஒரு வெர்டிக்கல் பிளவு நடக்குது.
ம் ம்
அப்ப யாரெல்லாம் எடப்பாடி கூட இருந்தாங்களோ அத்தனை பேரையும் காலி பண்ணி புது டீமை உருவாக்குறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
இது அதிமுகவை காப்பாற்றுற வேலையா இந்த நேரத்தில்? இது அதிமுகவை ஒருங்கிணைக்கிற வேலையா?
ம்
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை
ம்
எடப்பாடி வந்து தன் சொந்த கட்சியிலே பண்றாரு.
ஓகே.
அப்ப பண்ணி தனக்கான ஒரு டீமை உருவாக்குறாரு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா இவருக்கான ஒரு ஆடி ஏடிஎம்கே உருவாக்கி இவர் வந்து ஒட்டுமொத்த அதிமுக ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவரிடம் கிடையாது.
ம் ம் ம்
இது வந்து இந்த நிலைமையில போச்சுன்னா அதிமுகவுடைய தலைவர்கள் அத்தனை பேரையும் நான் சொல்றேன், எல்லாரும் இணைந்து எடப்பாடியை நீக்குங்க.
ம்
நீங்க எல்லாரும் எனது எடப்பாடி நீக்குங்க, வெர்டிகல் ஸ்பிரிட்டை கொண்டு வாங்க. எடப்பாடி தோற்றால் தான் அதிமுக மீட்டெடுக்கப்பட முடியும், இல்லைன்னா முடியாது. அதிமுக இதோடு அழிந்துவிடும். கடைசி ஆணி, அது கடைசி கையெழுத்து போடப்பட்டு விடும். அதிமுக தலைவர்கள் உணர வேண்டும் இதை. எடப்பாடி தோற்கணும், எடப்பாடியை சுத்தி இந்த பணத்தை சம்பாரிச்சு ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சு பிஜேபிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் தோக்கணும். அதுக்கான முன்னெடுப்பை இன்னைக்கு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுக தலைவர் பண்ணலைன்னா உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்பது நிதர்சன உண்மை.
சரி, நீங்க சொல்லிடுங்க பொருள்.
இல்ல, இதுல இருக்கிற மறைபொருள் என்னன்னா, எப்படியாவது எடப்பாடியை காலி பண்ணீங்கன்னா தான் திமுகவும் ஸ்டாலினும் நிக்க முடியும், அடுத்தது உதயநிதி வர முடியும்.
அது இல்லைங்க, நீங்க நீங்க என்ன இருந்தாலுமே அவர் தான் வர போறாங்க.
இதுதான் மறைமுக, இதுதான் மறைமுக, இதுதான் மறைமுக ஆசை.
இருந்தாலுமே நீங்க ஒன்னா ஒன்னா சேர்ந்தாலுமே டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது.
ஏன்னா இப்போ பத்து நாள்ல, இப்ப அடுத்தது என்னையும் பொன்ராஜும் பத்து நாள் கழிச்சு உட்கார வைங்க, பத்து நாள் கழிச்சு உட்கார வைங்க, செங்கோட்டையன் என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம்.
ஒன்னா சேர்ந்தாலே டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது
அதுக்கப்புறம் அவர் சொன்னது நிறைவேறுதா, நான் சொன்னது நிறைவேறுதா பார்க்கலாம்.
சார். நீங்க ஒன்னா சேர்ந்தாலே டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது.
யார் மன்னிப்பு கேட்கறான்னு பார்க்கலாம். எடப்பாடியை நீக்கக்கூடிய ஆற்றல், தெம்பு, திராணி, தைரியம் எவருக்கும் கிடையாது.